குழந்தை பாக்கியம் என்ற வார்த்தையை கேட்டவுடன் பெரும்பான்மையானோர் கதறி அழுது விடுகிறார்கள். சிலர் கண் கலங்கி கொண்டே இருப்பார்கள். தினந்தோறும் இந்த தலைப்பை பற்றி பேசக்கூடிய கட்டாயத்தில் நான் தள்ளப்பட்டுள்ளேன். ஏனென்றால் சமீபத்தில் ஒரு காணொளி பார்க்க கிடைத்தது. அதுவும் பிரபலமான தொலைக்காட்சியில் நடந்த நிகழ்வு. அதில் கணவன் மனைவி இருவரும் பேசிக்கொள்கிறார்கள், நாங்கள் நான்கு வருடங்களாக குழந்தைகள் வேண்டாம் என்று தள்ளி போட்டிருந்தோம். ஆனால் ஏதோ எதிர்பாராத விதமாக இப்படி ஒரு நிகழ்வு நடந்துவிட்டது. அந்த அரங்கத்தில் புலம்பி தீர்ப்பார்கள். கணவன் ஒரு படி மேல் சென்று இது கனவாக இருந்திருக்கக்கூடாது என்று புலம்புவார். பாவம், அவர்கள் இன்னமும் கிணற்று தவளையாக தான் இருக்கிறார்கள். அவர்களை போன்றவர்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் கிடைப்பதற்கு மளிகை கடையில் கிடைக்கும் பொருட்கள் அல்ல, கடவுள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம்தான் குழந்தை பாக்கியம். அதை காலம் கடந்து நீங்கள் எதிர்பார்த்தால் காலநீராக தான் உங்களுக்கு காட்சி அளிக்கும். நவீன காலங்களில் ஒரு குழந்தை பெற்றெடுப்பது என்பது சவாலாக இருக்கிறது தற்போது. ஆனால் கடந்த காலங்களில் எமது தாத்தா பாட்டிகள் பத்து பிள்ளைகள் பெற்றெடுத்தார்கள் சர்வ சாதாரணமாக, அதுவும் சுகப்பிரசவம். இன்று மருத்துவங்கள் வியாபாரமாக மாறிவிட்டது, உணவு பழக்க வழக்கங்கள் மாறிவிட்டது, உறக்கங்கள் குறைந்துவிட்டது. எல்லாம் சரியாக இருந்தால் இன்றைய இலசுகள் நாட்களை பார்த்து கடமைகளுக்கு கணவன் மனைவியாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் எப்படி உங்கள் எதிர்பார்ப்புகள் நிஜமாக மாறும்? குழந்தைகள் இல்லை என்ற கவலைகளை காற்றில் வீசுங்கள். கணவன் மனைவியாகிய நீங்கள் இருவரும் எப்படி தெரியுமா இருக்க வேண்டும் உங்கள் வாழ்க்கையில்? இன்றைய காதலர்கள் எப்படி உலா வருகிறார்கள், எங்கு பார்த்தாலும் அவர்கள்தான் இருக்கிறார்கள். அதேபோல் உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றுங்கள், வாழ்க்கையை மீண்டும் தொடங்குங்கள், ஆசைப்படும் இடத்திற்கெல்லாம் செல்லுங்கள், ரொம்பவும் பரஸ்பரமாக அதிகமான நேரங்களை செலவிடுங்கள் இருவரும். அந்த பரஸ்பரம்தான் உங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். அனுபவம் உள்ள ஜோடிகள் நீங்கள் உங்கள் பாச நேசங்களை நெருக்கங்களாக மாற்றுங்கள். உங்களை பார்த்து உறவினர்களே பொறாமை கொள்ளும் அளவிற்கு நடந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எந்த கவலையும் இல்லாமல் உங்கள் தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய இறைவன் போதுமானவன். முதலில் நம்பிக்கை வையுங்கள். எமக்கும் ஒரு நாள் கிடைக்கும் என்று நம்பிக்கை இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகர்வதே சிரமம். எல்லோருக்கும் அந்த மகிழ்ச்சியான நாள் மிக அருகில் இருக்கிறது. கவலை வேண்டாம்.